நான் இங்கே இங்கே வந்து சோழமண்டலத்துக்கு நான் லோன் வாங்கிச்சு. வாங்கி போது நான் மூணு மாதம் கழிச்சு நான் ஸ்டாக் ஆயிடுச்சு. பணம் ஃபுல்லாக காட்டிச்சுது.
தன்னுடைய ஏழு வீடுகளுக்கும் சோழமண்டலம் பினான்ஸ் அதிகாரிகள் சீல் வைத்து விட்டதாக தமிழை தட்டு தடுமாறி பேசும் போதே பலருக்கும் இவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்ற சந்தேகம் எழுந்தது. அதற்கு தற்போது விடை கிடைத்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட எம் ஏ நகரில் வசித்து வந்தவர் பனியன் நிறுவன ஊழியர் சயன். இவர் தனது வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து கோவை சோழமண்டலம் பினான்ஸ் நிறுவனத்தில் நாற்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தையாயிரம் ரூபாய் கடன் பெற்றார். இடையில் கடனுக்கான தவணைத் தொகையை சரியாக செலுத்தவில்லை என கூறி நீதிமன்ற உத்தரவு பெற்று சயனின் வீடு, கடன் வாங்கி கட்டிய ஆறு வீடுகள் என மொத்தம் ஏழு வீடுகளுக்கும் நிதி நிறுவனம் சீல் வைத்தது. நள்ளிரவில் மூன்று வீடுகளின் சீலை உடைத்து சயன் மற்றும் வாடகைக்கு இருந்தவர்கள் குடும்பத்துடன் மீண்டும் குடியேறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நீதிமன்ற உத்தரவை மீறி வீட்டின் சீலை உடைத்து அத்துமீறி உள்ளே சென்ற புகாரில் வீட்டு உரிமையாளர் சயனை பல்லடம் டிஎஸ்பி அழைத்து விசாரித்தார். சொந்த ஊர் எது என்று விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசிய சயன் ஒரு கட்டத்தில் தான் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு திருட்டுத்தனமாக மேற்கு வங்கம் வழியாக இந்தியாவிற்குள் புகுந்து திருப்பூரில் டெய்லர் வேலைக்கு வந்ததை ஒப்புக்கொண்டார். ஆரம்பத்தில் பனியன் நிறுவனத்தில் டெய்லராக வேலை பார்த்து வந்த சயன் தன்னை போலவே நூற்றுக்கணக்கான நபர்களை டெய்லர் பணிக்கு வட மாநிலங்களிலிருந்து வேலைக்கு அழைத்து வரும் மேன் பவர் ஏஜென்டாகவும் இருந்ததால் லட்சக்கணக்கில் சம்பாதித்திருக்கிறார். இந்த நிலையில் பனியன் நிறுவனத்தில் வேலை பார்த்த கீதா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு கரைப்புதூரில் சொந்தமாக வீடு கட்டி குடியேறியதாக சொல்லப்படுகிறது. தமிழக அரசின் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, இந்தியன் பாஸ்போர்ட் உள்ளிட்டவை வைத்திருக்கும் சயனிடம் இவையெல்லாம் எப்படி பெற்றார் என்று போலீசார் விசாரித்தனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு கேட்டதை கொடுத்ததால் எல்லா ஆவணங்களும் தனக்கு கிடைத்ததாக சயன் தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை செலவு செய்தும் இந்திய குடியுரிமையை மட்டும் தன்னால் வாங்க முடியவில்லை என்றும் சயன் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து சட்டவிரோத குடியேற்ற சட்டப்பிரிவின் கீழ் சயனை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
முன்னதாக போலீஸ் விசாரணைக்கு சென்றால் மாட்டிக்கொள்வோம் என்பதால் நிதி நிறுவனம் தனது வீட்டுக் கதவை உடைத்து உள்ளே புகுந்து சீல் வைத்த போது கூட சயன் போலீசுக்கு தகவல் தெரிவிக்காமல் மௌனமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் எந்த அடிப்படையில் சயனுக்கு பாஸ்போர்ட் வழங்கப்பட்டது என்பது குறித்தும் வங்கதேச நாட்டில் இருந்து வந்து சட்டவிரோதமாக குடியேறியிருக்கும் சயனுக்கு பல்வேறு ஆவணங்கள் வழங்கப்பட்டது குறித்தும் விரிவாக விசாரிக்கப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக பல்லடம் செய்தியாளர் சதீஷ்குமார் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.